அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு எப்போது, பல்வேறு புதிய மாற்றங்கள், மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி ஒத்திவைக்கப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு பற்றி பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மற்றும் பல்வேறு புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான அனைத்து மாணவர்களுக்கும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வெயிலால் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. ஆனால் முன்கூட்டியே பருவநிலை தொடங்கியுள்ளதால் வெயிலின் தாக்கம் சற்றே குறைந்ததை அடுத்து கட்டாயம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் மீண்டும் இதனை உறுதி செய்துள்ளது தமிழ்நாடு அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இணையதளத்தில் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என செய்தி வதந்தி வந்துள்ளது. இதனால் கண்டிப்பாக ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும் என தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆனால் செய்திகள் தற்போது இணையதளத்தில் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திறக்கப்படும் என பொய்யான செய்தி பரப்பியதன் காரணமாக தற்போது அதற்கான முடிவுகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். முன்கூட்டியே அதற்கான பணிகள் தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். மாணவர்கள் கட்டாயம் இதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று பள்ளிகள் திறக்கப்படும் நாள் முதலே அனைவருக்கும் நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமில்லாமல் பல்வேறு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடிக்கப்பட வேண்டும் என ஆசிரியர்களுக்கும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமே தவிர ஜூன் மாதம் மற்ற தேதியில் கண்டிப்பாக திறக்கப்பட மாட்டாது. அதிகாரப்பூர்வமாக தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இணையதளத்தில் வரக்கூடிய பொய்யான செய்திகளை மக்கள் கண்டிப்பாக நம்ப வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மாணவர்கள் இதை சரிபார்க்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.